சீனாவும் பார்க்க வந்திருக்கேன் பில்லாவும் பார்க்க வந்திருக்கேன் அதை ஃபுல்லாக பார்க்க வந்திருக்கேன் தலை தலையோட தீவிர சேனா நான் தலைக்கு மட்டும் தான் இப்பயும் சொல்றேன் ரசிகை மற்றவங்களுக்குலாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கன்சென்ட்டு ஓகேவா வேற ஹாப்பி பர்த்டே தலைவா தல சுகந்தி ஷோ பேசுறேன் ஹாப்பி பர்த்டே தலை உங்களை பதினேழுல பார்த்தேன் நீங்க அரை மணி நேரம் எனக்கு கை கொடுத்தீங்க பாரு அந்த கையில தான் இந்த நம்பிக்கையோட ஓடிக்கிட்டு இருக்கேன் இந்த சுகந்தி ஆ இல்ல இல்ல நான் வந்து பதினாறு வயசுலயே நான் ஃபர்ஸ்ட் படம் அமராவதி பார்த்தேன் எங்க ஊர்ல ஊர்வசி தியேட்டர்ல கிட்டத்தட்ட எனக்கு இப்ப நாற்பத்தாறு வயசு ஆகுது முப்பது வருஷமா தலையோட வெறி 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 தெறி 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 பயங்கரமான தீவிர ரசிகை நான் பதினாறு வயசுல போறப்ப ஒரு ர தாஜ்மஹால் தேவை இல்லைன்னு காதல் பாட்டு பாடிக்கிட்டு இருந்தாரு அப்பதான் எனக்கும் காதல் வந்த நேரம் அப்ப அந்த வயசுல பஸ்ட் படம் என் தலை பார்த்தோன்னே நான் அப்பா அவரோட ரசிகையா மாறினேன் அதுக்கப்புறம் இந்த தங்க தமிழ்நாட்டுக்கு திருச்சியில இருந்து ஒரு சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச சுகந்திய ஒரு காலத்துல யாருக்குமே பிடிக்காம போச்சு அதனால நான் வந்து அனாதையா பிச்சைக்காரியா வந்தேன் என் தலை சொல்லுவாரு பிசினஸ்மேனா மேனா இருக்கலாம் கூலிக்காரனா இருக்கலாம் ஏன் பிச்சைக்காரனா கூட இருக்கலாம் ஆனா அல்டிமேட்டு மணி மணி மணினாரு அதே மாதிரி நான் அந்த மெ மெட்ராஸ் சிட்டிக்கு ரெண்டா இடத்துல அனாதையா வந்தேன் ஒரு பிச்சைக்காரியா தங்க கூட இடம் இல்லாம இருந்தேன் முதல் பிச்சைக்காரியா வாழ்ந்தேன் ரெண்டாவது நானு ஒரு கூலிக்காரியா ஒரு பாத்திர கடையில வேலை பார்த்தேன் மூணாவது இன்னைக்கு ஒரு பிஸ்னஸ் மேன் நானும் ஒரு ஆர்டிஸ்ட் அது அவரு கூட நடிச்ச முதல் படத்துல பரமசிவன் படத்துல என் தலை கூட என் பையனை வயிற்றுல வச்சிட்டு நான் நடிச்சப்ப நான் ரொம்ப பெருமைப்பட்டேன் ஏன்னா என் தலை சொன்ன எல்லா டயலாகுக்குமே நான் ரொம்ப பொருத்தமானவ அதுல பொருந்தி வந்திருக்கேன் என் வாழ்க்கை வரலாறு அவ்வளவுதான் இந்த உலகமே உன்னை வெறுத்தாலும் எல்லா சூழ்நிலையும் நீ தோத்துட்ட தோத்துட்டேன்னு உன் முன்னாடி வந்து அலறுனாலும் நீயா ஒத்துக்கிற வரைக்கும் ஒன்னு ஜெயிக்க முடியாது சுகந்தி நவர் எவர் கிவ் அப் அது சார் ஹாப்பி பர்த்டே ஓகே என்னோட கண்ணீரோட சொல்றேன் ஏன்னா நீங்க சொன்ன எல்லா வரிகளும் எனக்கு வாழ்க்கையில பளிச்சிருக்கு அதனாலதான் இருக்கிறேன் ரெண்டாயிரத்தி அஞ்சுல பாத்து ரெண்டாயிரத்தி ஏழு பதினேழுல பார்த்தேன் ஜல்லிக்கட்டுல எங்க நடிகர் சங்கத்துல இப்ப நான் மறுபடியும் இருபத்தி ஒன்பதுல பார்த்து பார்க்கணும்னு சாப்பிடுதான் எடுத்திருக்கேன் நான் இருபத்தி தான் பாப்பேன் என் தலைவன நான் வெற்றியோட என்னோட என்னோட ஜெயிச்சுக்கு என்னோட வெற்றிக்கு அப்புறம் நான் பாப்பேன் வேற தளபதியு நம்ம ஏன் குரல் கொடுக்கறோன்னா இந்த தங்க தமிழ்நாட்ட ஒருத்தன் புதுசா வந்து ஆளணுன்றதுக்காக நான் சப்போர்ட் பண்றேன் எனக்கு எந்த நோக்கமும் எனக்கு கிடையாது ஓகேவா அது ஓப்பனா சொல்றேன் ஏன்னா நான் இன்னைக்கு சொல்லால யாராவது ஏதாவது வைரல் பண்ணுவாங்க அதெல்லாம் எனக்கு நான் வந்து ரஜினி சாருக்கு பத்தை ஏன்னா நான் மாசம் கிரிவலம் அஞ்சுல இருந்து கிரிவலம் இருக்கேன் கமல் சாருக்கு நான் ஏன்னா ரெண்டு வருஷம் இந்த கட்சியில உழைச்சிருக்கேன் ஓகேவா என் தளபதி அண்ணனுக்கு நான் தங்கச்சி எங்க தலைக்கு மட்டும்தான் நான் ரசிகை நான் ரசிகை நான் ரசிகை ஓகேவா வேற கண்டிப்பா ரெக்கார்டு பண்ணுவேன் ஆனா ரெண்டு நாள் தான் போட்டிருக்காங்க நம்ம தலை வந்து ரெக்கார்ட் பண்ணனும்னு அவசியமே இல்லடா கோடான கோடி பேரு ஆஹ் கோடான கோடி பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க நம்பில்லாவே வாழ்ந்துட்டு இருக்காங்க நான் தலை இருந்து இருந்த தளபதிக்கு குரல் குடுக்கறதுக்கு காரணம் என்ன என்னோட சிம்பிளிட்டி எனக்கு எதுவுமே தேவையில்ல மக்களுக்கு ஏதாவது நல்லது நடந்தா போகும்னு நினைக்கிறேன் அந்த மனசுதான் அஜித் சார் மாதிரி மனசுதான் ஓகேவா அந்த தங்க மனசு அந்த விசுவாசம் அந்த விவேகம் தான் வந்து இப்படி நாங்க நிக்கிறோம் மறுபடியும் பாரு ரெண்டாயிரத்துல போட்ட அந்த படத்தை மறுபடியும் பண்ணி பண்ணி பார்க்க வந்திருக்கோம் பாரு இந்த இந்த கன்சென்டே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஏன்னா ஒரு பிறந்த நாளைக்கு மறுபடியும் இந்த மாதிரி பழமே நாள் அவங்க பழைய படத்தை போட்டு பார்க்குற ஒரு சந்தோஷம் இருக்கு பாரு

கண்டுக்காம போயிக்கங்க ஓகேவா